கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். நம் வாழ்க்கைக்கும் எல்லாவற்றுக்கும் தலைமையாக இருக்கின்றவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. உலக பிரகாரமாக கொடுக்கப்பட்ட குடும்ப வாழ்க்கையில் தலைவராக கணவனோ தகப்பனோ கருதப்படுகின்றார்கள். அப்பேற்பட்ட ஸ்தானத்தில் இருக்கின்ற அவர்கள் தேவனுக்கு சித்தமானபடியும் அவர் விரும்புகின்ற சுபாவங்களோடும் கூட வாழ்ந்தால் மட்டுமே தேவனுடைய பார்வையிலிருந்து நன்மைகளை அந்த குடும்பங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். ஆனால் அநேக குடும்ப தலைவர்கள் இன்றைக்கு கர்த்தருக்கு பயப்படுகிற பயமின்றி அவர்களுக்கு விருப்பமான வழிகளில் வாழ்கின்ற காரணத்தினால் பல குடும்பங்கள் இன்றைக்கு சமாதானமின்றி வாழ்வதற்குரிய ஆதாரங்கள் எதுவும் இன்றி பல நெருக்கடிகள் மத்தியிலே தவிக்கின்றதை தேசத்தின் மத்தியிலே பார்க்க முடிகிறது. வேதம் சொல்வது என்ன? சங்கீதங்களின் புஸ்தகம் 128 1-2 வசனங்களில் பார்க்கின்ற பொழுது, கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகள் நடக்கிற மனுஷன் எவனோ அவன் பாக்கியவான் என்றும், அவனுடைய கையின் பிரயாசங்களானது அவனுக்கு ஆசிர்வதிக்கப்பட்டு கொடுக்கப்படும் என்றும், இன்னும் அப்பேற்பட்ட மனுஷனுடைய வாழ்க்கையிலே அமைகின்ற மனைவி கனி தருகின்ற ஒரு திராட்சை செடியைப் போலவும் ஒலிவ மர கன்றுகளைப் போல அவர்களுடைய பிள்ளைகளும் இருப்பார்கள் என்று அந்த அதிகாரத்திலே நாம் தியானிக்க முடிகின்றது. இன்றைக்கு எத்தனை குடும்ப தலைவர்கள் கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தோடும் அவருடைய சித்தமான வழிகளை பின்பற்றி தேவனுடைய பாதைகளின்படி நடக்கின்றவர்கள் எத்தனை பேர் எனக்கு அன்புக்குரியவர்களை இருக்கின்றீர்கள்? அநேகருடைய நினைப்பெல்லாம் என்னவென்றால், எதற்கு அவருக்கு பயந்து வாழ வேண்டும், நான் கஷ்டப்படுகின்றேன், நான் சம்பாதிக்கின்றேன், எனக்கு பார்த்து கொள்ள தெரியாதா என்ன என்று வீம்பு பேசுகின்றவர்கள் அநேக பேர் உண்டு. இன்னும் தங்களுடைய சுபாவங்களோடு ஞானமாக நடந்து கொள்ளாதபடி பிள்ளைகள் முன்பதாக இருக்கின்றார்கள் என்றும் உணராமல், பெரியவர்கள் நமக்கு முன்பதாக வாழ்கின்றார்கள் என்றும் அறியாமல் குடி பழக்கத்திற்கு அடிமைப்பட்டு கெட்ட வார்த்தைகளை மொழிந்து பிள்ளைகளுக்கு முன்பதாக முன்மாதிரியற்ற ஒரு வாழ்க்கை வாழ்ந்து அதற்கு பின் பார்த்து கொண்டிருக்கிற அந்த பிள்ளைகளும் என் அப்பாவே இப்படி இருக்கிறாங்க, நாங்க எதற்கு இப்படி வாழணும்னு சொல்லிட்டு அவர்களும் வழி தப்பி போகின்ற ஒரு நிலைமை இன்றைக்கு தேசத்தின் மத்தியிலே காணப்படுகிறது. காரணம் என்ன தெரியுமா? ஞானமற்ற ஒரு வாழ்க்கை. கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம். கர்த்தருக்கு பயந்து வாழ்கிற குடும்ப தலைவர் ஞானத்தோடு கூட நடந்து கொள்ளுவார். பிள்ளைகளுக்கு முன்பதாக எப்படி பேச வேண்டும், எப்படி வாழ வேண்டும், நாம் கொடுக்கப்பட்ட வேலைகளில் எஜமானனுக்கு பயந்து எப்படி வேலை செய்ய வேண்டும், கொடுக்கப்பட்ட கையின் பிரயாசங்களை வீண் செலவு செய்யாமல் குடும்பத்திற்கு, பிள்ளைகளுக்கு, எதிர்காலத்துக்கு எப்படி அவைகளை பயன்படுத்த வேண்டும் என்று நன்கு ஞானத்தை தேவன் கொடுத்திருக்கின்றபடியினால் அவைகளில் எந்த தீமையும் வராதபடி கர்த்தரே அவர்களை நடத்தி செல்லுவார். அது மட்டுமா, அவர்களுடைய வழிகள் எல்லாவற்றிலுமே கர்த்தருடைய சித்தத்தை உணர்ந்து கொண்டு கர்த்தருக்கு பிரியமில்லாத ஒன்றையும் அவர் கை கொள்ளக்கூடாது என்றும், என் குடும்பத்திற்கு இது தேவையில்லை, என் தேவன் இதனை வெறுக்கின்றார் என்று சித்தம் அறிந்து வழி நடத்துகின்ற குடும்ப தலைவரே ஆனால் அந்த குடும்பம் நிச்சயமாகவே கர்த்தரால் ஆசிர்வதிக்கப்பட்டதாக இருக்கும் இல்லையா? ஆனால் இன்றைக்கு அநேக தகப்பன்மார்கள், கணவன் ஸ்தானத்தில் இருக்கின்றவர்கள், அவர்களுடைய வழிகளில் தான் அங்கே காரியங்கள் நடக்க வேண்டும் என்று திணித்து மனைவிமார்களையும் பிள்ளைகளையும் துன்பப்படுத்துகின்றவர்கள் உண்டு. பிள்ளைகளிடத்திலே அன்போடு பேசாத எத்தனை தகப்பன்மார்கள் இருக்கின்றார்கள். எதற்கெடுத்தாலும் கோபத்தோடு எரிச்சலோடு அன்பான ஒரு வார்த்தை பேசாமல் போகின்றவர்கள் உண்டு. இன்னும் தன்னுடைய பிள்ளைகளோடு கூட ஒரு வார்த்தை கூட கொஞ்சம் கூட கான்வர்சேஷன் இல்லாம கண்டுக்காம இருக்கிற அநேக பெற்றோர்களை பார்க்க முடிகிறது. எனக்கு அன்புக்குரியவர்களே, தகப்பனுடைய வேலை சம்பாதிப்பது, பிள்ளைகளுக்கு அதனுடைய காரியங்களை பார்த்து கொள்வது மட்டுமல்ல, பிள்ளைகளோடு கூட நேரம் செலவழித்து அன்போடு அவர்களை உபசரித்து அவர்கள் அந்த காரியங்களை ஷேர் பண்ணி அவங்களுக்கு நல்லது கெட்டது சொல்லி கொடுத்து கிறிஸ்துவின் பாதையிலே நடத்த வேண்டும் என்று தேவன் உங்களுக்கு கற்றுக் கொடுக்கவில்லையா என்ன? நாம் இன்றைக்கு இப்பேற்பட்ட வாழ்க்கை வாழ்ந்தால் அதை பார்த்து வளருகின்ற பிள்ளைகள் எப்பேற்பட்ட வாழ்க்கை வாழ்வார்கள்? ஆனால் அவர்கள் வளர்ந்து ஒரு தீமையான பாதைக்கு போன உடனே இன்றைக்கு அநேக தகப்பன்மார்கள் ஜட்ஜ்மெண்ட் சொல்லுவாங்க. அவர்களே அதிலிருந்து இன்னும் வெளியே வராமல் ஒரு பாவத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறவர்கள் அநேகர் உண்டு. பிள்ளைகள் மத்தியிலே கெட்ட வார்த்தை பேசுகிறதினால் அதை பார்த்து கொள்கின்ற பிள்ளைகளும் அதே மாதிரி பேசுகிறதை பல இடங்களிலே பார்க்க முடிகிறது எனக்கு அன்புக்குரியவர்களே. எனவே நீங்கள் முதலாவது ஒரு குடும்ப தலைவர் என்கின்ற ஸ்தானத்தில் இருப்பீர்களே ஆனால் கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் உங்களுக்கு முதலாவது இருக்கட்டும். என்னுடைய வாயின் வார்த்தைகள், என்னுடைய வழிகள், என்னுடைய நினைவுகள், என்னுடைய செயல்பாடுகள் ஒவ்வொன்றுவற்றிலும் என் தேவன் கொடுக்கிற ஞானத்தின்படி நான் செயல்பட வேண்டும் என்று சொல்லி அவருக்கு பயந்து வாழுங்க. அவர் ஞானமாக நடத்துவார். அவருடைய சித்தம் உணர்ந்து உங்கள் வழிகளை செயல்படுத்துங்க. உங்க இஷ்டம் போல வாழணும்னு எதுலேயுமே கட்டாயத்தையும் திணிப்பையும் வெளிப்படுத்தி வீணான வாக்குவாதங்களுக்கு இடம் கொடாதிருங்கள். அது மட்டுமல்ல, நீங்கள் அப்படியாக வாழ்கின்ற பொழுது தேவன் உங்களுடைய கையின் பிரயாசங்களை ஆசீர்வதிப்பார். உங்கள் பிள்ளைகளுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் ஏற்ற விதமாக தேவன் அதனை நடத்தி செல்வார் என்பதில் எந்த மாற்றமும் இல்லை. எனவே கேட்கின்ற அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் ஒரு கணவன் ஸ்தானத்தில் இருந்தாலும் சரி, தகப்பன் ஸ்தானத்தில் இருந்தாலும் சரி, தேவன் உங்கள் கொடுக்கப்பட்ட குடும்பத்தை ஆசிர்வதிக்கும்படிக்கு முதலாவது நீங்கள் தேவனை தேடுங்கள். கொடுக்கப்பட்ட பிள்ளைகளுக்காக ஜெபிங்க, மனைவிக்காக ஜெபிங்க. தேவன் உங்களுக்கு தந்த நல்ல எல்லா விதமான வேலைக்காக நன்றி சொல்லுங்க. தொடர்ந்து அந்த காரியத்துல உண்மையா இருங்க. உங்க கொடுக்கப்பட்ட துணையின் மத்தியில் ஏதாவது குறைபாடுகள் இருந்தால் அன்போடு சொல்லுங்க. இல்லையில் அதற்காக தேவனுடைய சமூகத்துல ஜெபியுங்கள். அதை விட்டு விட்டு பொறுப்பற்ற கணவராகவோ பொறுப்பற்ற தகப்பனாகவோ குடித்துவிட்டு தேவையற்ற பழக்கங்களுக்கு அடிமையாகி ஒரு மாதிரியற்ற ஒரு வாழ்க்கை வாழாதபடி, உங்கள் மூலம் உங்கள் பிள்ளைகளுடைய வாழ்க்கை சீர்கெட்டு போகாதபடிக்கும் கர்த்தருடைய சித்தத்தையும் கர்த்தருக்கு பிரியமான வழிகளிலும் வாழ்வதற்கு உங்களுடைய இருதயத்தை ஒப்புக்கொடுங்கள். நிச்சயமாகவே தேவன் உங்கள் குடும்பத்தை உங்கள் மூலம் ஆசீர்வாதத்தின் பாதையிலே நடத்தி செல்வார். ஜெபிப்போமா? அன்பின் நல்ல தகப்பனே, உம்மை நோக்கி நாங்கள் மன்றாடுகின்றோம் ஐயா. தேசத்தில் அநேக குடும்ப தலைவர்கள் இன்றைக்கு பொறுப்பற்றவர்களாக, சரியா வேலைக்கு போகாதவர்கள் உண்டு, குடும்பத்தை கவனிக்காதவர்கள் உண்டு. அப்பா, தன்னுடைய குடும்பத்தில் வீட்டில் இருக்கின்ற பிள்ளைகளுக்கோ இல்லை என் மனைவிக்கு ஏதாவது ஒரு தீமை நேரிட்டாலோ அதனை சற்றிலும் கூட கவனித்து கொள்ளாமல் வேண்டுமென்றால் அவர்கள் பார்த்து கொள்ளட்டும் என்று விட்டுவிட்டு போகின்றவர்கள் உண்டு. அப்பா, உதாசீனத்தோடு கூட நடந்து கொள்ளுகின்றவர்கள் உண்டு. அப்பா, இப்பேற்பட்ட கணவன்மார்கள் தகப்பன்மார்கள் ரட்சிக்கப்படட்டும். அவருடைய இருதயங்கள் இயேசுவின் நாமத்தினாலே உம்முடைய அன்பினாலே நிறையட்டும். அப்பா, அவங்களுடைய கடின இருதயங்கள் விலகி போவதாக இயேசுவின் நாமத்தில். பொறுப்புள்ளவர்களாக கர்த்தருக்கு பயந்து உம் வழிகளில் நடந்து உம்முடைய சித்தத்தின்படி எல்லாவற்றையும் செய்து குடும்பத்தையும் பிள்ளைகளையும் மனைவியும் நேசிக்கின்ற ஒரு மனிதனாக பொறுப்போடு யாவற்றையும் கர்த்தருடைய துணையோடு கூட செய்கின்றவராக மாறும்படி கர்த்தராகிய தேவன் தாமே கிருபை பாராட்ட வேண்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறேன். அப்பா, குடும்ப தலைவருக்காக கண்ணீரோடு கூட ஜெபிக்கிற ஒவ்வொரு மனைவிகளுடைய கண்ணீரையும் கர்த்தர் பார்த்து அப்பா தேவன் அவர்களுக்கு விடுதலையை கொடுக்க வேண்டும் என்று சொல்லி உம் கரங்களுக்குள்ளே ஒப்பு கொடுக்கின்றேன். கர்த்தர் அப்படி செய்கிறதற்காக நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.